அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கை பார்ப்பதற்கு முன்னாடி சில பல விஷயங்கள். ஒன்று, ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பூரம், ஆண்டாளுடைய பிறந்த தினம், அவதார தினம்னு சொல்லணும், சரியாக சொல்லணும்னா. ஸோ அன்றைக்கி தான் தேர். Don't miss out the opportunity. தேர் இழுப்பது, ஆண்டாள் கோயிலில் போய் தேர் வடம் பிடித்து தேர் இழுப்பது வந்து அது வந்து பெரிய பாக்கியம் அது. நம்பர் ரெண்டு, அஞ்சு ஏழு வந்து அமாவாசை. நான் ஏற்கனவே சொன்னது போல் திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் வைத்து மதிய உணவு பதினோரு மணி வாக்கில். ரெண்டாவது வந்து அன்றைக்கி சாயந்தரம் ஐந்து மணிக்கு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுடைய கோயில் பக்கத்துடைய சங்கர் பார்க்கிங், அதாவது கோயிலுக்கு வட வடக்கு பக்கம், அங்கே அன்ன பிரசாத நிகழ்வு உண்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று அறுபத்தாறு அறுபத்தொம்போது. திரும்பவும் சொல்கிறேன், nine one five nine five one double six six nine. Number மூணு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து உத்திர நட்சத்திரம். ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க, மூணு நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துக்கு நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சொன்ன பல பிற நட்சத்திரத்துக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு. அதில் ரெண்டாவது விஷயம் வந்து உத்திர நட்சத்திரம் யாராக இருந்தாலும் அது ஸ்ரீரங்கம் தான் கோயில். எனக்கு நான் ஜோதிடம்லாம் தெரியாது, எனக்கு எனக்கு என்னுடைய லாஜிக், என்னுடைய ஃபார்முலா டிஃப்ரெண்ட்டு. போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க, அவ்வளோதான். அது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த வகையில் அந்த ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தில் உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு, ஏன்னா அங்கே நான் வருஷத்துக்கு நாலு முறை தான் வந்து தாயாருக்கு வந்து திருமஞ்சனம்லாம் நம்ம நினச்சபடிலாம் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் பூ மாலைகள் வாங்கி தாயாரை பார்த்துட்டு வெளியில் வந்து சாப்பிடலாம் உணவு. நான் வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட நாங்கள் பெரிய லெவலில் பேசிகிட்டு இருக்கோம், எங்கே வச்சு பண்ணுறதுன்றது தான். நம்ம வெறும் புளி சாதம் போடுறோம், தயிர் சாதம் போடுறோம், எங்கே வச்சு வேணால் போட்டு போயிடலாம். ஆனால் இல்லை, இது அப்படி இல்லை. நம்ம ஃபுல் மீல்ஸ் கொடுக்கணும் போது கோயிலுக்கு பக்கத்தில், கோபுரம் பக்கத்தில் சில மண்டபங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நான் எல்லாம் சரியாக ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்டு இதன் பிறகு ஓகே, நான் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து இன்றைக்கி வந்து ப்ரெஷர், நேற்று இன்றைக்கி எனக்கு மறுபடியும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சர்ஜரினால வந்து ஒரு சிக்கு ஒரு ஃப ஃபோர் ஹவர்ஸ் சர்ஜரி. ஏற்கனவே ஒரு இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருந்தாலே லைஃப் வந்து வலது பக்கம் சமவலி இருக்கும். ஆனால் இது வந்து அது இல்லை, வலது பக்கம் தலைவலி இருந்தாலும் காது ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்தது, ஒரு ஒரு மந்தமாக இருக்குது, பாதி காது கேட்காத மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். யாரை தொடர்பு கொள்வதுன்ட்டு.
கரெக்டாக வந்து ஹரித்ரான்னு சொல்லிட்டு என்னோடய அன்பு சகோதரியுடைய பொண்ணு வந்து அவங்க வந்து எய்ம்ஸில் இஎன்டி பண்ணுவாங்க. கரெக்டாக அங்கிள்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அந்த மாதிரி அவங்க நல்ல விஷயத்த ஒன்று சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நான் வந்து இஎன்டி வந்து ஒரு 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 கிளாஸ் ஒன்று ஆஃபர் பண்ணுறேன், ஒரு free education for doctors P G பண்ணுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் என் ஸ்டேட்டஸ்லேயும் போட சொல்கிறேன், என்னுடைய நண்பர்கள்ட்டையும் சொல்லி போட சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க எதாச்சும் அவங்க அப்போ தான் இஎன்டின்னு ஒரு ஞாபகம் வந்தோடனே தான் அப்புறம் இந்த மாதிரி இருக்கணுன்னே நாளைக்கு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொன்னாங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்ம நினச்ச உடனே கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு பதில் சொல்கிறாரு. எனக்கு இன்றைக்கி சீக்கிரமாக நடந்தது, உங்களுக்கு உங்கள் என்னை விட சீக்கிரமாக நடக்கலாம், இல்லை கொஞ்சம் டிலே ஆகலாம். டசன்ட் மீன் that கடவுள் நம்ம ப்ரேயர்ஸ்க்கெலாம் பதில் சொல்ல மாட்டார், நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் அவர் செவி சாய்க்க மாட்டார்னு மட்டும் நினச்சாதீங்க. கடவுள் இருப்பதே உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவதற்காக நிறைவேற்றுவதற்காக தான். அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அண்டு இது வந்து ஆக்சுவலாக நான் சொல்லக்கூடாது, ஆனால் இருந்தாலும் இது பிறருக்கு உபயோகரமாக இருக்குன்றதுக்காக நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். சில எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க வந்து ஒரு திருநெல்வேலி வந்து ஃபுட்டு கற்றுக்கணும், அந்த கேட்ரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அந்த அந்த சர்வீஸை வந்து நம்ம கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நானும் அனுப்பிச்சி விட்டேன். என்னுடைய அத்தை வீட்டில் ஒரு ரெண்டு நாள் தங்கி, ரெண்டு பேர் ரெண்டு பெண்கள் போயிருந்தாங்க. திருநெல்வேலியில் தங்கி எல்லாமே ப்ரிப்பரேஷன்லாம் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பாரம்பரியம். இது வந்து ஒரு நாளில் கற்றுக்க முடியாது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது கைப்பக்குவம் ரெண்டாவது விஷயம். மூன்றாவது தாமிரபரணி தண்ணி மூணாவது விஷயம். நாலாவது அதை விட முக்கியமானது வந்து அது வந்து இன்வால்மெண்ட்டு. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து திருநெல்வேலிக்காரங்க பொதுவாக லைத்து உணவை சமைப்பாங்க, பிற ஊர் மாதிரி கிடையாது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திரும்ப திரும்ப திமுறாக செருக்கோடு சொல்கிறேன் நான். திருநெல்வேலி சாப்பாடு மாதிரி ஒரு சைவ சாப்பாடு நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் சாப்பிட முடியாது, இந்தியாவில் உலகத்தில் எங்கேயுமே சாப்பிட முடியாது. பெஸ்ட்டு சைவ, அதாவது மேபி நம்ம நார்த் இந்தியா கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க சப்பாத்தி பூரி பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. சைவ உணவு தமிழ்நாட்டில் பெஸ்ட் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலிக்காரங்க தான். மேபி காரைக்குடி ஆட்கள்லாம் ரொம்ப அழகாக மார்க்கெட் பண்ணாங்க நான்வெஜ்னாலே காரைக்குடின்றதுக்கு. நான் சமீபத்தில் கூட கமெண்ட் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, கமல் வந்து ஒரு திருநெல்வேலி சைவ சமையலை பற்றி சொல்லுவார், சூப்பராக சொல்லுவார். அது மாதிரி வந்து திரு பட் அவர்கள் வந்து திருநெல்வேலி ச சைவ சமையல் தான் பெஸ்ட்டுன்னு ஒரு சொன்ன ஒரு விஷயத்தை யாரோ கமெண்ட்டில் கூட போட்டிருந்தாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த சைவ சமையல் வந்து அதுதான் அல்டிமேட். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். அது அவியல், அவியல்னால் அவியல், அதான் அவியல். அது நம்ம அவியல்னு சொல்லிட்டு இந்த ஆரியாஸ்லேயோ அந்த மற்ற ஹோட்டல்லையும் சாப்பிட்றது அவியல்லாம் கிடையாது, அவியல் மாதிரி அது. அப்போ இவங்களுக்கு நான் வந்து இவங்க ரெண்டு நாள் ஆக்டிவிட்டீஸ்லாம் எங்கள் அத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க. நெல்லையப்பர் கோயில் கூப்பிட்டு போனேன், ஆற்றுக்கு கூப்பிட்டு போனேன். அப்புறம் மெசேஜ் வேறு, நாங்கள் ஆற்றுக்கு போனோம், ஒன் ஹவர் குளித்தோம், நெல்லை இப்போ திருநெல்வேலியில் பாபநாசம் கோயிலுக்கு போனோம்லாம் சொல்லிவிட்டு நான் எதுவுமே பதில் சொல்லலை. அப்புறம் அவங்க அந்த ட்ரைனிங் போனவங்க எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க, உங்களுக்கு பதிலே இல்லையே சார் அப்படின்னு. நான் ஏற்கனவே செம்ம ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சக்கட்டத்தில் இருக்கேன். என்ன எனக்கு வந்து ஒரு வேலைன்னா வேலை, அங்கே போய்ட்டு நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன், பெருமாள் கோயிலுக்கு போகிறேன், நான் போய் ஆற்றுல குளிக்கிறேன், இந்த வேலையை நான் பண்ண மாட்டேன். நான் போன பர்பஸ் ஒரு விஷயத்தை கற்றுப்பதற்கு கற்று கற்றுக்கொள்வதற்கு. அதை விட்டுட்டு நான் வந்து என்ன பிக்னிக் போகிற மாதிரி நடுவில் இடைப்பட்ட நேரத்தில் இது பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் சரியாக இருக்காது. இன்ஃபேக்ட் அவங்க சொன்னாங்க, எல்லாமே கற்றுக்கிட்டோம் சார், எல்லாமே எழுதிட்டோம், நான் இன்னிலேருந்து நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படிலாம் நடக்கவே நடக்காது. அது தவம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் மாடாக, அதாவது இப்படி தான் வேலை பார்க்கணும் கிடையாது. அது வந்து நுணுக்கங்கள் இருக்குது. அதில் ஒரு அந்த அந்த விரலில் வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. அந்த மண்ணுக்கான விஷயம், தண்ணியால் தான் அந்த மக்களுக்கு இந்த உணவு. அப்போது அதை பற்றி திங்க் பண்ணாமல் நான் போய் சிவனை கும்பிட்டேன், நான் பெருமாளை கும்பிட்டேன், நான் கோயிலுக்கு போகிறேன், ஆற்றுல குளிச்சன்றது வந்து ஒவ்வாத விஷயம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு நான் சொல்கிறேன், இலக்கை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கும் போது நிறைய அழகான விஷயங்கள்லாம் நம்ம கண்ணில் ஆப்படும். அதை அதை நோக்கி பிரயாணப்படக்கூடாது. அது வந்து நான் வந்து எல்லோரையும் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால் கூட நமக்கு வேலைன்னு வரும்போது வேலை தான் முதல் சாமி, அதுக்கப்புறம் தான் நம்ம கும்பிடுற சாமி. ஸோ இந்த தவறை நீங்கள் பண்ணாதீர்கள். நீங்கள் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் உச்சத்தை தொடுவீர்கள். இப்போ இன்றைக்கி ஒரு கேள்வியோடு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இது ரொம்ப முக்கியமான கேள்விகள். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரிசர்ச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு கேள்விகளை முன்வைக்கிறேன். இது வந்து கூகுளில் பதில் கிடையாது. நான் இப்போவும் சொல்கிறேன், கூகுளில் இருக்கிறது பதில், கூகுளில் பதில் இருக்கலாம், ஆனால் அது வந்து கூகுளுக்கான பதில், கூகுளுக்கு கூகுளுக்கு தெரிஞ்ச பதிலாக இருக்கும், ஆனால் அது பதில் கிடையாதுன்னு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கொஞ்சம் இதுக்கு மெனக்கிடணும், கொஞ்சம் ஓடணும், கொஞ்சம் வந்து ஆயிரம் பேரை பார்க்கணும், பழகணும், பேசணும். முதல் கேள்வி, ராமர் ஏன் தெற்கு பார்த்தே உள்ளார்? இலங்கையை பார்த்து சீதாதேவியை பார்த்து இந்த கதைலாம் சொல்லாதீங்க. ராமர் ஏன் தெற்கு பார்த்து உள்ளார்? பதில் சொல்லுங்கள். நான் நம்பர் ரெண்டு, நரசிம்மரும் தெற்கு பார்த்தா இருப்பார், அட் டைம்ஸ் மேற்கு பார்த்து இருப்பார். பொதுவாக பெரியாழ்வார் சொல்வார், அரியுருவாகி அந்தியில் அழித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சூரிய அஸ்தமனம் என்பது மேற்கு, அதனால் வந்து அவர் மேற்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நரசிம்மருக்கும் நம்முடைய ராமருக்கும் வந்து மேக்சிமம் தெற்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நீங்கள் நல்லா விவரம் தெரிஞ்சவங்க கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே வந்து சிவனோட அம்சம், சிவன்னாலே சம்ஹாரம் தான், ஸோ ரெண்டு பேருமே சம்ஹாரத்துக்காக வந்து பூமிக்கு வந்தவங்க, அதனால் தெற்கு பார்த்து அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இல்லை, இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விடை இருக்கின்றது, இருக்கும், எனக்கும் தெரியாது நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், மக்களுக்கு அதை எஜுகேட் பண்ணுவோம். நான் அது வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த விஷயத்துக்காக. நான் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோடய குரு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டேன். அவரும் வந்து இந்த சிவனோட அம்சம்ன்றதோட முடிச்சிட்டார். இதுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு ஒரு பெரிய ஆன்சர் இருக்குது. நம்பர் ரெண்டு, சிதம்பரம் ஏன் தெற்கு பார்த்துருக்குது, அந்த சாமி ஏன் தெற்கு பார்த்துருக்கு. நம்பர் மூணு வந்து தஞ்சாவூரில் வந்து பொதுவாக வந்து கோபுரங்கள், கோபுரம் என்பது வந்து நம்முடைய மதில் சுவர் மேலே வரக்கூடிய டவர் தான் வந்து கோபுரம். அது வந்து உயரமாக இருக்கும் எல்லா கோயிலுமே. கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய டவர், அதாவது வந்து கோபுரம்னு வச்சுங்க, அது வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் கருவறைக்கு வரக்கூடிய கோபுரத்தை வந்து விமானம்னு சொல்லுவாங்க. இந்த சுற்றுச்சுவரில் வரக்கூடிய கோபுரத்தை வந்து நாம் வந்து நார்மலாக வந்து அந்த அதுதான் கோபுரம், அதுதான் உயரமாக இருக்கும். ஆனால் தஞ்சாவூரில் கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய விமானம் உயரமாக இருக்கும். அந்த மதில் சுவரில் வரக்கூடிய கோபுரம் என்பது வந்து தாழ்வாக இருக்கும். ஏன் இது வந்து கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு பதில் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் சொ நீங்கள் சொல்லலைன்னா அது எல்லாருக்குமே தெரியாத பதிலாகவே இருந்துட்டு போட்டோம். நானும் அதை பற்றி மெனக்கிட போகிறதில்ல. உங்களுக்கு தெரிஞ்சிட்டிங்கன்னா இன்னும் ராமரை பிடிக்கும், இன்னும் வந்து நரசிம்மர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சிதம்பரம் சிவபெருமானை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துலேருந்து பார்ப்பீங்க. அது இந்து மதம் நிறைய அற்புதங்களை உள்ளடக்கியது. அதில் ஒரு பெரிய ரகசியம் அதில் ஒளிந்திருக்கின்றது மட்டும் நான் சொல்லிவிடுறேன். நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப திருச்செந்தூர் பற்றி எனக்கு கேட்டிருக்காங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு திருச்செந்தூரில் பெரிய மாற்றம் வந்தது. நான் எப்படி பார்க்குறேன்னா, என் உங்களை என்னெல்லாம் பார்க்குறேன், என்ன உங்கள்கிட்ட இருந்து பார்க்குறேன், உங்களுக்கும் மாற்றம் வரும். நீங்கள் கடவுள் நம்புற பட்சத்தில் அங்கே போய்ட்டு அங்கே கிளி கிளி ஜோசிக்காரன்ட்ட போய் பார்க்குறது, அங்கே ஏதாவது தகடு பண்ணலாம், எவனா அங்கே ஜோசிக்காரன் இருக்கான் ஏமாத்துறான்னா அதுக்கு நான் பொறுப்பே இருக்க மாட்டேன். முழுக்க முழுக்க முருகனை நம்பி நீங்கள் பௌர்ணமியில் போய் நீங்கள் அந்த முருகனை பார்க்குறீங்க, இல்லை அந்த கடலில் உட்காந்துருக்கீங்க, கடலில் படுக்கிறீங்க, அந்த தண்ணியில் அந்த கடல் தண்ணியில் குளிச்சுட்டு நீங்கள் முருகனை பார்த்து நீங்கள் அடுத்த நாள் ஊருக்கு போய் சேரீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் வரும். முருகனை நம்புகிற பட்சத்தில். அங்கே போய்ட்டு வந்து அந்த நிர்வாகத்தை குறை சொல்கிறது, இன்றைக்கி கட்டட வேலைகள் நடந்துட்டு இருக்கு, அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு கக்கூஸ் இல்லை, எனக்கு இல்லைன்னா நீங்கள் ரூம் எடுத்துங்க. எனக்கு வந்து அங்கேருந்து நடந்து வந்தேன், எனக்கு முடியலன்னா அது வேறு வழியே கிடையாது. தி திருச்செந்தூர் சின்ன ஊர், அந்த ஊருக்கு வந்து பத்து லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் அதிகமாக வரும்போது நடைமுறையில் இதெல்லாம் வந்து சிக்கல்கள்லாம் உண்டு. ஸோ நம்ம போகிறது வந்து சாமி கும்பிட தான். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ஒரு மதுரையில் இந்த சுசித்ரான்னு ஒரு அன்பு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இன்ஃபேக்ட் நீங்கள் ஏதாவது லைட்லாம் பண்ணிங்கன்னா நான் கூட ஒரு பத்தாயிரரூவா கொடுக்குறேன், நம்ம ஐயா கோயிலுக்கு அப்புறம் கூட அப்படியே நம்ம நீட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிலமை அப்படி தான் நடக்க போகுது. என் லைஃப்பில் நான் அது போல் பல முறை வந்து அந்த கடற்கரையில் படுத்திருக்கேன். கடற்கரைனா மண்ணில் இல்லை, அந்த மண்ணில் ஒரு பதினொன்று மணிக்கும் படுத்துட்டு அந்த பெஞ்சில் எங்கன்னா போய் படுத்துருப்பேன். இப்போ அந்த பெஞ்செலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து எல்லாம் நடப்பு இதுவாக்கிட்டாங்க. அந்த பக்தர்கள் தரிசன பாதை ஆக்கினால அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், இருக்காது, அங்கே யூஸ் பண்ண முடியாது, அங்கே போய் படுக்க முடியாது. ஸோ என் லைஃப்பில் நடந்த விஷயம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். திருச்செந்தூர் முருகப்பெருமான் நம்புங்க, மாற்றம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மாற்றத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார்.
ஒருவர் இன்றைக்கி பார்க்க வேண்டிய தலைப்பு, ஒருவர் வந்து வாழ்க்கையை ரொம்ப வீணடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னா அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்கள் நான் வீணடிக்கிறேன்னா எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம், நீங்கள் வீணடிக்கலாம் நான் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை வந்து பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கை வந்து வசந்தத்துடன் இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம், நிறைய பேர் இந்த பாத்ரூமுக்கு போயிட்டு செல்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதாவது செல்ஃபோன் வந்து அதாவது போகிறது யூரின் போகிறான், டாய்லெட் போகிறான்னா அந்த வேலையை அவன் ஒழுங்காக உருப்படியாக பார்க்கணும். அதை விட்டுட்டு அங்கே உட்காந்து பேப்பர் படிக்கிறேன், அங்கே உட்காந்து நான் வந்து ஒரு சினிமா பார்க்குறேன், இல்லை ரீல்ஸ் பார்க்குறேன், ஷார்ட்ஸ் பார்க்குறேன்னா அவன் வந்து லைஃப்பை வீணடிக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா ஒரு ரெண்டு வேலையும் உருப்படியாக பண்ண மாட்டான். இது கவனம் வச்சுங்க. நாமும் வந்து இந்த பாத்ரூம்குள்ளே கவனித்து பாருங்கள். இந்த ஃபோனோட போகிறவன் நம்பர் ரெண்டு, பேப்பரோட போகிறவன் நம்பர் மூணு, சிகரெட் குடிச்சுதான் எனக்கு டாய்லெட் வரும்ன்ற போகிறவன் யாருமே இந்த பூமிக்கு வந்து தொந்தரவு தான், இந்த பூமிக்கு வீண் பாரம் தான். அவங்களால எந்த மாற்றமும் நடக்காது. இது போன்ற நட்புகள்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சுருங்க. அப்புறம் காலையில் குறிப்பிட்ட நேரத்தில் எழ முடியாமல் போகுது. அலாம் இல்லாமல் எழுந்திருக்கணும். ஆறு மணினா ஆறு மணி, அஞ்சு மணினா அஞ்சு மணி. நம்ம வந்து நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்துக்கிட்டு ஏழு மணிக்கு எழுந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் something is wrong with you. அது வந்து நீங்கள் வீணடிக்கிறீங்க வாழ்க்கைன்னு அது வந்து அர்த்தத்தை உள்ளடக்கியது, கவனம் இருக்கட்டும். அதே போல் வேலைக்கு உணவு அருந்தாமல் தவிர்ப்பது. இப்போ ஒம்பது மணிக்கு சாப்பிடணும், பன்னெண்டரை மணிக்கு சாப்பிடணும், ஆறு ஆறரைக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும்னா நான் வந்து ஒம்பது மணிக்கு சாப்பிட்றேன் நைட்டு, அப்புறம் வந்து மத்தியானம் சாப்பாடு நாலு மணிக்கு. இந்த தப்பை நான் பண்ணியிருக்கேன், நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அட் டைம்ஸ் வந்து வேலை நிமித்தமாக ஏதோ ஒரு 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 சம்டைம் வந்து மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ பசி தாங்கலை. ஏன்னா நான் வந்து ஃபுட் பேட்டர்னை மாற்றினால பன்னெண்டரை மணி ஒரு மணிக்குள்ளே நிச்சயமாக சாப்பிட்டு முடிச்சிடுறேன். காலைல வந்து அந்த மூணு கிளாஸ் கஞ்சி தான், அந்த கேரளா மட்டை அரிசி கஞ்சி தான். இப்போ அது மணி வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்கு இரவு சாப்பாடை முடிச்சிடுவேன். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது தான், இந்த சாப்பாடை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது. நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து நீங்களும் உண்டு பண்ணிக்காதீங்க. ஸோ டைமுக்கு சாப்பிடுங்க. அதே போல் சாதாரண சப்ப விஷயமா இருக்கும், ஓவராக கோவப்படுறது, எக்ஸ்ட்ரீமாக போய் கோவப்படுறது. ஒரு நீங்கள் ஒரு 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 குழந்தையே வீட்டில் வந்து இப்போ ஏதோ வந்து பென்சிலை வச்சு சுவரை கிழிச்சிடுச்சுன்னா கிறுக்கிடுச்சுன்னா குழந்தை கையை வெட்டுற அளவுக்குலாம் இன்றைக்கி அப்பா அப்பா அம்மாக்கள் உருவாகிட்டாங்க. ஏன்னா வீடு வந்து ரொம்ப இன்றியமையாது குழந்தையோடன்ற மாதிரி எண்ணம் கொண்டவங்களாம் இருக்காங்க. குழந்தை காரில் கிறுக்கிடுச்சு, ஏதோ காரில் வந்து ஒரு பெயிண்ட் போயிடுச்சு, குழந்தை ஏதோ இடிச்சிடுச்சு, தப்பாக வண்டி விட்டு நம்ம பையனோ பொண்ணோ இடிச்சிட்டாங்கன்னா இதுக்கெல்லாம் ஓவராக ரியாக்ட் பண்ணுறதுலாம் சப்பா மேட்ரு அதெல்லாம். ஸோ நீங்கள் முதல்ல வந்து சின்ன விஷயத்துக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. அது உங்களுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது.
ஐந்தாவது விஷயம், எல்லாம் இப்போ டிவி பார்த்துட்டு தான் சாப்பிட்றாங்க, இல்லை மொபைல் ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்து தான் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு என்னென்னா தட்டில் என்ன சாப்பிட்றோன்றதே தெரியாமல் சாப்பிடக்கூடிய மக்கள் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இவங்கெல்லாம் வாழ்க்கையை வீணடிக்கிறான்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அடுத்தது ஆறாவது, நாளைக்கு என்ன தேதி அப்படின்னு கே நாலு பேர்கிட்ட கேட்குற அளவுக்கு இன்றைக்கி வாழ்க்கை நடத்தவங்க இருக்காங்க. அது கூட தெரியாமல் இன்றைக்கி என்ன தேதின்னு தெரிஞ்சால் நாளைக்கு என்ன தேதி தெரியும் தெரியலையா? அப்போ அவங்க வந்து இந்த மொமெண்ட் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. They are wasting their time. ஏழாவது, நேரத்துக்கு தகுந்தாற்போல முடிவை மாற்றிக்கொள்ளுது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, இப்போ ஒரு டிசிஷன், அப்போ ஒரு டிசிஷனு, இதெல்லாம் தப்பு. நூறு பேர் நூறு விஷயம் சொல்கிறேன், நம்மளோட முடிவு தான் இறுதியான முடிவாக இருக்கணும். நேரத்துக்கு தகுந்தாற்போல் நம்மளை மாற்றுவது மிக ஆபத்தான மிக மோசமான குணம். அதை நாம் அனைவரும் மாற்றிக்கொள்வது நல்லது. அண்டு எட்டாவது, திட்டமிடாத பயணம். பிளானே பண்ணாமல் ட்ராவல் பண்ணுறது. அப்புறம் போய் எனக்கு ரூம் இல்லை, எனக்கு இடம் இல்லை, எனக்கு பஸ்ஸில் டிக்கெட் இல்லை, அன்ரிசர்வ்டில் போனேன், நின்றுட்டு போனேன், உட்காந்துட்டு போனேன், படுக்க இடம் கிடைக்கல, இதெல்லாம் தவறு. எதாக இருந்தாலும் இந்த ஒரு பிரயாணம்னு வந்தாலே அதில் வந்து பிரயாணத்துக்கு முன்னாடி அது பிளானிங் இருக்கணும், பிரயாணத்துக்கு அப்போதும் பிளானிங் இருக்கணும், பிரயாணம் முடிஞ்ச அப்புறம் அந்த பிளானிங் இருக்கணும். அதுதான் அந்த பிரயாணம் வந்து பர்ஃபெக்டாக முடியும். பிரயாணம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பிரயாணமே நீங்கள் பிளானிங் இல்லாமல் திட்டமிடாமல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பூமிக்கு பாரம். அப்புறம் ஆபாச வலைத்தளங்கள் வந்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க டைமை. ஒரு ஒரு ஆய்வறிக்கை பார்த்தேன், நாற்பத்தேழு சதவீத இளைஞர்கள் வந்து தங்களுடைய ப்ரொடக்டிவ் டைமை வந்து இந்த ஆபாச வலைத்தளங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதாக ஒரு ரீசன்ட் சர்வே நான் பார்த்தேன். அது not good for the world, அவ்வளோதான். ஸோ அது பெரியவர்களுக்கு அந்த பழக்கம் இருக்கலாம், சின்ன பசங்களுக்கு இருக்கலாம். எதாக இருந்தாலும் தவறு தவறு தான். So don't waste your time. தேவையில்லாமல் வெட்டியாக கண்விழித்து நாளை காலைல நாலு மணிக்கு தூங்க சொல்லுவது. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது அப்படி தான், நாலு மணி வரைக்கும் சும்மா வெட்டியாக உட்காந்து இந்த சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் பேசி அரட்டை அடிச்சுட்டு காலைல நா நாலரை மணிக்கு ஒரு பொங்கல் போடுவான் சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போது நான் சொல்கிறது எண்பத்தி எட்டில் அந்த பொங்கலை போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்குவோம். ஏன்னா ஒன்றும் பெரிய குறிக்கோள் கிடையாதுல்ல. மாதம் மாதம் சம்பளம் வந்து பணம் சம்பளம் வர மாதிரி வீட்டிலேருந்து பணம் அனுப்பிச்சிடுவாங்க. சாப்பாடு உண்டு மெஸ்ஸில், படிக்கிறது மட்டும்தான் வேலைன்னும் போது அதையும் நம்ம கடைசி நாள் தான் படிப்போம்னும் போது இது போல் வெட்டியாக தான் இருந்திருப்போம். ஸோ இது அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன், டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவையில்லாமல் வெட்டியாக கண் விழிக்காதீர்கள். அதுக்கு அடுத்தது நாலு மணிக்கு தூங்க போகிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான பழக்கம். எந்த வேலை செய்வதற்கும் ஒரு வேலை வரும் என்று காலவரை என்று தள்ளி காலவரையற்று தள்ளி போடுவது. இப்போ நம்ம ஒரு வேலை செய்யணும், என் டைம் சரியில்லை, ஜோசியர் சொல்லிட்டாரு, அதுக்கு ஒரு டைம் வரும், வரும்போது பண்ணிக்கலாம்னு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணுறீங்க, தள்ளி போடுறீங்கன்னா அது நல்ல ஆட்டிடியூட் கிடையாது. அது மிக தவறான விஷயம். You are wasting your time அப்படின்றது அர்த்தம். பன்னிரெண்டு, குறிப்பிட்ட வேலை செய்து முடிக்காமல் தப் தப்பிக்க தகுந்த காரணம் தேடுவது. ஒரு வேலையை பண்ணணும், பண்ணலை, அது எப்படி எஸ்கேப் மெக்கானிசம், அவன் பண்ண அவன் மேலே தப்பு, இவன் மேலே தப்பு, உங்கள் மேலே தப்புன்னு அந்த காரணங்களை தேடுவதற்கான விஷயத்தை தான் மக்கள் அதிகம் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம பண்ணலைன்னா ப பண்ணணும், குறிப்பிட்ட வேலையை அந்த டைமில் பண்ணணும். பண்ணலைன்னா பண்ணலைன்னு கை தூக்குங்க.
அடுத்தவர்களை வந்து குறை சொல்வதோ, பஸ்ஸு லேட்டாக போச்சு, ட்ரெயின் பஞ்சராக போச்சு, ஃப்ளைட்டு வெடிச்சு போச்சுன்ற கதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம பண்ணணும்னா பண்ணணும். Commitment should be commitment. So அதில் குறிப்பாக அடுத்தவங்களெல்லாம் பழி போடுற வேலை வைத்துக் கொள்ளாதீர்கள். பதிமூணு வந்து இப்போ நான் வந்து ஒரு சிகரெட் குடிக்கிறேன், இது கடைசியாக இன்றைக்கி மட்டும் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறேன்னா, என்னை விட வந்து என்னை ஏமாற்றக்கூடிய முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. இந்த சிகரெட் என்பது வந்து இன்றைக்கி நிறுத்தினா இந்த நொடி நிறுத்தணும். நான் கடைசியாக ஒரு ஏழு சிகரெட் குடிச்சிக்கிறேன், மூணு சிகரெட் குடிக்கிறேன், எனக்கு கடைசியாக நாலு லார்ஜ் அடிச்சுக்கிறேன், இதெல்லாம் தவறு. இன்று ஒரு நாள் மட்டும் என்று தினமும் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஹேபிட் வந்து ஒரு மனிதனுடைய மிக மோசமான, மிக மிக மோசமான ஒரு ஹேபிட். அது வந்து தவறு. அதை நாம் திருத்திக் கொள்ளணும். பதினாலு, நீங்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் ஒப்புக்கொள்ளாத மனநிலை. இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், இல்லை தவறு பண்ணிட்டோம், அது தவறு தப்பு என்று கண்டுபிடிக்கப்படும் போது தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள், தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள், பயப்படாதீர்கள். டிடிவி தினகரன் ஒரு முறை அரெஸ்ட் பண்ணும்போது, இப்போ மோடி கவர்மெண்ட் ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணும்போது, என்னை ஜெயிலில் தானே வைப்பாங்க, எனக்கு வயசு கம்மி தான், என்ன எவ்வளோ நாள் வைப்பாங்க, நான் வருவேன் இல்லையா, என்ன ஒன்றும் க கழுத்து அறுத்துட மாட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு கேட்டார். இப்போ இப்போ அரசியல் மாதிரி இப்போ அவங்க அவர் கூட சேர்ந்துக்கலாம், டசன்ட் மேட்டர். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, அதுதான் போல்ட்னஸ், அதுதான் தில்லு. அப்போ நீங்கள் வந்து செய்வது தவறு அப்படின்னா அது ஒத்துக்கிட்டு அந்த போகிறது நல்லது, அது ஒப்புக்கொள்ளாத மனநிலை நல்லதல்ல. பதினைந்து, இந்த சினிமா நியூஸு, அதுலேயும் குறிப்பாக இந்த சைந்தவி ஜிவி பிரகாஷ் ஏன் டைவர்ஸ் பண்ணாங்க, தனுஷ் ஐஸ்வர்யா ஏன் பிரிஞ்சாங்க, நமக்கு என்ன பிரயோஜனம், இந்த பயவுகளால் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? அப்புறம் பைல்வான் ரங்கநாதன் ஒரு பெரிய ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கார். அவன் எல்லா பெட்ரூம்லேயும் ஒரு தனியாக கேமரா வச்சு அந்த கேமரா இவனுக்கு மட்டும்தான் ரிலே ஆகிற மாதிரி ஒரு கதை பேசுவான், கிறுக்கு பையன். அவனுக்கு ஒரு ஒரு நாடார்னு ஒரு பேக்கப் வேறு. எது எதுக்கெல்லாம் ஜாதி இருக்கணும், அறிவு வேணாம். நாடான்றது எவ்வளோ பெரிய உழைக்கக்கூடிய கம்யூனிட்டி, அந்த ஊருக்கே வந்து கலங்கரை விளக்கமாக திகழ திகழக்கூடிய கம்யூனிட்டி. அதில் இவன் ஒரு ஒரு க விளங்காதவன் வந்து அந்த கம்யூனிட்டியில் போய் பிறந்திருக்கான். அந்த கம்யூனிட்டிக்கே சாப கேடு அந்த நாய். அவனுடைய வீடியோ பார்க்குறது, அந்த ஆளோட வீடியோ பார்க்குறது, எல்லா பெண்களையும் மட்டமாக பேசுவான். ஏன்னா இவன் மட்டும்தான் யோகின்ட்டு. ஒரு வீடியோவில் வந்து ஒரு ரெண்டு பெண்கள் அவனை வச்சு செஞ்சாங்க. அந்த ஆளை, உன் பொண்ணு மாதிரி லவ் பண்ணுறக்கா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா மூஞ்சில் ஈ ஆடலை. தான் பொண்ணை ஒழுங்காக வளர்க்காம ஊரில் இருக்க அத்தனை பெண்களையும் அத்தனை குட்டி பெண்களை பற்றி அசிங்கமாக தவறாக பேசி அவன் இவனை வச்சுருக்கான் இவன் அவனை வச்சுருக்கான்னு சொல்லி ஒரு மிக கேவலமான ஒரு ஷோன்றது பயில்வான் ரங்கநாதன் ஷோ. அதுக்கெல்லாம் நம்ம மக்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நான் அந்த அந்த நிறைய பேர் எவனோ இருந்தால் ஹெட்ஃபோன் போடுறது இல்லை, இந்த ட்ரெயின்லலாம் போனோன்னா அந்த அதை வந்து ரொம்ப லவுடாக வச்சு கே சத்தமாக வர வச்சு கேட்டுருப்பாங்க. அப்புறம் இந்த பாண்டியன் ஒரு ஒரு கிறுக்கு பையன், அந்த அரசியல் விஞ்ஞானி ஒருத்தர் இருக்கார். எல்லாம் இப்போ ட்ரம்ப்பு பைடனில் என்ன டிபேட் கூட இவன்கிட்ட தான் டவுட் கேட்டு பண்ணுற மாதிரி பேசுவார் நம்மால். அது மாதிரிலாம் யூஸ்லெஸ் ப்ரோக்ராம்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து உங்களை வாழ்க்கையில் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டே போகும். இந்த கட்டத்தை விட்டு அடு கீழே தான் கொண்டு போக முடியும், மேலே கொண்டு போகாது.
நாளை என்பதை நாளை பார்த்துக்கொள்ளலாம் என்றிருக்கின்ற மனநிலை. இந்த கதை முடிஞ்சுதா நாளைக்கு வரும்போது நாளைக்கு பார்த்துக்கலான்ற மனநிலை மிகப்பெரிய ஆபத்தான மனநிலை. அது யாருக்கும் இருக்கக்கூடாது, வரக்கூடாது. நான் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், நாளை என்பது சோம்பேறிகள் அதிகம் வேலை செய்யும் நாள்ன்ட்டு. ஸோ நாளை கதையை நாளைக்கு பார்த்துக்கலான்றது வந்து வேண்டாம், அது போஸ்ட்பான்மெண்ட் எண்ணம் தவறு. நாளைக்கு என்ன நடக்க போகுது இன்றைக்கி பிளான் பண்ணால் தான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ கவனம் இருக்கட்டும். பதினேழு வந்து சமூக வலைதளத்தில் வருவதையெல்லாம் வரிசையாக பார்த்து கொண்டே செல்வது. நான் எனக்கு இந்த ஹேபிட் இருந்தது. நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம், அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது பக்கத்தில் வந்து இன்னொரு வீடியோ காமிக்கும், அது என்னன்னு பார்ப்போம். நிறைய பேர் வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த குத்தாட்டம் போடுறது, இந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் முகத்தில் வந்து காமிக்கிற மாதிரி, அப்புறம் வந்து இந்த நீங்கள் பெண்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாரீ கட்டுற வீடியோ அவங்க தனியாக நடக்கிற மாதிரி, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ தவறாக பார்த்துட்டீங்க, அது எதோ தெரிஞ்சோ தெரியாம தட்டுட்டீங்கன்னா அது ரிலேட்டடான வீடியோஸே உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டுருக்கும். அப்போ வந்து நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகிடுவோம். அது போல் வீடியோஸை பார்க்க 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 அடிக்ட் ஆகிடுவோம். நீங்கள் ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறியா அதோடு நிறுத்திக்கோ, அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வரும். இப்போ ஒரு ஜோசியம்னு ஒன்று பார்க்கணுன்னா ஒரு ஆயிரம் ஜோசிய வீடியோ உனக்கு அது வந்து காமிக்கும். எல்லா வீடியோ நான் பார்க்குறேன் பார்க்குறேன் போனால் உங்கள் லைஃப் அவ்வளோதான். அது ஐசியூ யூனிட், அப்போலோ ஐசியூ யூனிட் தான் உங்களுக்கு. கவனம் இருக்கட்டும். இன்று தேவை எவ்வளவு என்று அதற்கு மட்டும் வேலை பார்ப்பது. இப்போ எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவை, ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் வேலை பார்க்குறன்றது தவறான எண்ணம். நாளைக்கு நம்ம இல்லாமல் போகலாம், நம்ம குடும்பம் ஒரு கேள்விக்குறி, அப்போ பூனா ஒரு கேள்விக்குறி மாதிரி தான், அது தவறு. நாளைக்கும் அதுக்கு அடுத்த நாளைக்கும் சேர்த்து சேமித்து சேர்த்து வேலை பார்த்து சேமித்து வைக்கிறவன் தான் புத்திசாலி. இதையும் கவனத்தில் வச்சுங்க. அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, பைசா பிரோஜனம் இல்லாத நடிகர்களுக்கு ரசிகனாக இருந்து இரு இருந்துட்டு போகிறது, நடிகர் ரசிகனாக இருக்கிறது பிரச்சனை இல்லை. அது அதுக்கப்புறம் வந்து அந்த நடிகருக்கு வந்து ரசிகர் மன்றம் வச்சு பால் ஊற்றுறதும் தேன் ஊற்றுறதும் அது எவ்வளோ பெரிய டைம் வேஸ்ட்டு. அது வந்து உடன்பாடு இல்லாத விஷயம். ஸோ படத்தை படத்தாக படமாக பாருங்கள். அந்த ரசிகராக இருக்கிறது தவறு கிடையாது. ரசிகர் மன்றமாக நீங்கள் மாறும்போது உங்களுடைய குவாலிட்டி ப்ரொடக்டிவ் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க, கில் பண்ணுறீங்கன்றதை புரிஞ்சுங்க. அது உண்மையான நல்ல நடிகர், இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய எந்த நடிகரும் அதை விரும்ப மாட்டாங்க. அந்த நிறைவாக இஎம்ஐ வந்து போட்டு போட்டு ஒரு பொருளை நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளையோ தேவை இருக்குது, உங்களுக்கு பைக் இருந்தால் தான் பிஸ்னஸ் தான், இஎம்ஐ போட தேவையில்லை. டிவி அவசியம் கிடையாது. நான் டிவி வந்து என் பக்கத்து வீட்டில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வாங்கிக்கிறேன், நானும் முப்பத்தி இன்ச்சு வாங்கி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வாங்கணும், அதுக்கு இஎம்ஐ போட்டு வாங்குறீங்கன்னா அது மிகப்பெரிய தவறான ஹேபிட். ஸோ நீங்கள் இந்த இருபது விஷயங்கள் நான் எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக சொல்லிருக்கேன்னா, இந்த இந்த இதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை வீணடிக்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரு கால் நீங்கள் அந்த ப்ராக்கெட்டில் வரீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க, உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகலைன்னா நம்ம சில் நம்மளை சில்லறையாக தான் பார்ப்பார்கள் மக்கள். ஸோ கவனம் இருக்கட்டும். நாம் வந்து சில்லறையாக இருக்க போகிறோமா இல்லை ரூபா தாளாக மாறப்போகின்றோமா என்பது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமைக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.